மாடு தான் செல்வமே, வேற எதுவுமே கிடையாது. என் பேர் மனோஜ். நான் அந்த தோஸ்து வண்டி டாடா ஏஸ் நான் தான் வச்சுருக்கேன். நம்ம வண்டி தான். நம்மளை கூப்பிடுவாங்க, எங்கேனாலும் ஜல்லிக்கட்டு போனாலும் நம்ம தான், நம்ம வண்டி தான். இந்த ஏரியாலே நம்ம வண்டி தான். யாருக்கு ஜல்லிக்கட்டுனாலும் அலப்பறையை கூட்டுருவாங்க.
எப்படி இருக்கும்?
டோரில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும், அந்த கம்பியில் ஏறி உட்காருவாங்க. ரொம்ப அலப்பறை டாப்பில் ஏறி நிற்பாங்க. இல்லை டாப்பில் ஏறாங்கிற போலீஸ் பிடிப்பாங்கடான்னு சொல்லுவாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்களால 10-100 நம்ம தான் கட்ட வேண்டியிருக்கோம். அதெல்லாம் போகிற போக்கில் ஜாலியாக எடுத்துட்டு போய்க்கிறது. போகும்போது அலப்பறை போடுவாங்க, வரும்போது மாடு செவிச்சிருச்சுன்னா 2 மடங்கு அலப்பறையை போட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஊரு காட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா கையால் தூக்கிட்டு ரொம்ப அலப்பறை போடுவாங்க.
டேய் கத்திராதீங்கடா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது
அப்படி சொன்னோம்னா அப்பயே அந்த இடத்துல தான் கத்துவாங்க, வேற இடத்துல கத்த மாட்டாங்க. அங்கனக்குள்ள எங்கனக்குள்ள சிட்டியில எங்கனக்குள்ள கூட்டம் இருக்கோ அங்கன தான் கத்துவாங்க. ஒரு 10-15,000 ரூபாய்க்கு செஞ்சு வச்சிருக்கேன் ஸ்பீக்கர் மட்டுமே.
ஆ
ஸ்பீக்கர் மட்டும் 15,000 ரூபாய்க்கு செஞ்சு வச்சிருக்கேன். அசம்பிள் செட்டு எல்லாமே.
டிராவல் பண்ணும்போது
ட்ராவல் பண்ணும்போது சாங் கேட்க இவங்களுக்கு சவுண்டு கேட்குற மாதிரி சவுண்டை ஏற்றி வச்சு தான் ஓட்டுறது. கட்டில் கூட தூக்கி காமிப்பாங்க சைடுல நின்று. ஆமாம், பீரோவை தான் தூக்க மாட்டாங்க, வெயிட்டாக இருக்குன்னு.
ம். <laughs> ம்.
மீதி எல்லா பொருளையும் தூக்கி காமிச்சிருவாங்க. போகும்போது எப்பயுமே நம்ம ஊரில் சாமி.